Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் புகழ்பெற்ற மகாமக குளங்க. இந்த மகாமக குளத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற 2 BHK new house. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ பார்க்க போகிற ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மகாமக குளத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேயே காளிமுத்து நகர் அருகில் இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க, எலிவேஷன் ஏரியாங்க. மல்டி கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய New ஹவுஸுங்க. இந்த ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோரில் டிக்கெட் நல்லா பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 24 அடி அகலமும் 40 அடி நீளமும் இருக்குதுங்க. TOTAL720 square ஃபீட்டுங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்கங்க. பூஜை அறையும் பார்த்தீங்கன்னா ஹால்லே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. டிவி யூனிட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக ஹால்லே கொடுத்துருக்காங்கங்க. டோட்டல் Building construction பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் 700 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 300 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூமு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் இருக்குதுங்க. வென்டிலேஷன் மாதிரி 2 in 1 பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்க சார். டபுள் சைடு கொடுத்துருக்காங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸுங்க, வடக்கு பார்த்த மனைங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 45 லட்சங்க. negotiable தாங்க, பேசிக்கலாங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்கங்க. பெயிண்டிங்கை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா multi colour contrast colour painting கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 in 1 பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கு திங்ஸ் வச்சுறதுக்கான லாப்ட் வசதி, ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி உங்களுக்கு பெட்ரூம் வசதி கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸ்லேருந்து நியர்பைலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு government women's college, bus stand, railway station எல்லாம் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, லாப்ட் வசதி, வேறு ஏர் வெளில போகிறதுக்கு வென்டிலேஷன் விண்டோ எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. எக்ஸலேட்டர் ஃபேனு வச்சுக்கிற வசதியும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கங்க. பெயிண்டிங்கை பொறுத்தவரை மல்டி கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்கங்க. டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸ் இருக்குதுங்க. ஸ்டீல் வாஷ் பேசனு, டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, ஃபுல்லாக உங்களுக்கு லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க.
காமன் பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles with attach bath, air வெளில போகிறதுக்கான விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இண்டியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்கங்க சைடில். இது ஸ்டேர் கேஸுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடு பார்த்தீங்கன்னா வேறு வெளில பார்த்தா விண்டோ, மல்டி கலர் பெயிண்டிங்கு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. வாஷ் பேஷனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்கங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. காமன் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. திங்ஸ் வச்சுருக்காங்க, லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. காமன் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்கங்க. வித் அட்டாச் பாத்து கொடுத்துருக்காங்கங்க. ஏர் வெளில போய் விண்டோ, வாலில் டிசைனிங் டைல்ஸு, மல்டி ஷவர் எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இது டெரஸுங்க. டெரஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வெதர் டைல்ஸு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கான்டாக்ட் பண்ணி பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.